தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் வழங்கும் கல்வி சிந்தனைகள் அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து பொதுத்தேர்வு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேவையான விஷயங்களை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம் அந்த அடிப்படையில் இப்போ நம்ம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் என்ன டெக்னிக் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரு சில சப்ஜெக்ட் ஒரு சில பேருக்கு வராதுங்க தமிழ் இந்த காலகட்டத்தில் இந்த டூ கே கிட்ஸை பொறுத்தவரைக்கும் தமிழ் ரொம்ப சிரமமாக இருக்குது எங்கள் காலகட்டத்தில் நிறைய மக்களுக்கு மேக்ஸு சிரமமாக இருந்துச்சு அதே போல் ஃபிசிக்ஸ் நீட்டு படிக்கக்கூடிய பசங்களை எடுத்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே டஃப் ஃபர்ஸ்ட்டு ஃபிசிக்ஸ் தான் அப்படின்வாங்க அதுபோல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு சில பேரு கிடையாது ஹிஸ்ட்ரி கஷ்டம் நமக்கு அது ஆச்சரியம் என்னடா கதையை அவங்க கஷ்டம்ன்றாங்களே அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு காரணங்கள் இருக்கு நம்ம பார்த்துருக்குறோம் அப்படி நம்ம பார்க்கும் பொழுது இந்த கஷ்டமான சப்ஜெக்டை எப்படி நாம் படிக்கிறது கஷ்டமான சப்ஜெக்டை எப்படி நாம் புரிஞ்சுக்கிறது அப்படின்ற விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் உதாரணத்திற்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே அதனுடைய முழு வடிவத்தை தெரிந்தால் மாத்திரம்தான் அதை நம்ம முறையாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை நம்ம புரிஞ்சிக்கிட்டு அதை நம்ம வெளிப்படுத்த முடியும் அப்போ எப்படி நம்ம இதை புரிஞ்சிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக புரியும் ஒரே விஷயம் தான் இப்போ உதாரணத்துக்கு இது ஒரு பெண் இந்த பெண்ணுக்கு வந்து சிவப்பு மூடியில் வந்து அந்த பிடி ஷேர்ட்டில் மாட்டோம் இல்லையா அது வந்து சிவப்பு கலரில் இருக்குது தெரியுதுன்னு நினைக்கிறேன் அதே போல் மீதி எல்லாமே கருப்பு கலரில் இருக்குது அதை வந்து பிடி போட்டிருக்கிறாங்க அது வந்து பெண்ணை வந்து மூடுறதுக்கு பயன்படுது அப்படின்றது இதோடைய அனைத்து வகையிலும் நம்ம பார்க்கும் பொழுது தான் ஓரளவு கலரு ஷேப்பு பயன்பாடு எல்லாமே நமக்கு தெரியுது அதோடைய பேர் என்ன பிராண்ட் என்ன என்ன கம்பெனி எல்லாமே நமக்கு தெரியும் இப்போது இதே விஷயத்தை தான் படிப்புலேயும் அமல்படுத்தணும் ஏன்னு கேட்டால் ஒரு டீச்சர் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்க அறுபது பேர் எழுபது பேர் கிட்ட டைமில் கிளாஸ் நடத்துகிறாங்க அதுல ஐம்பது பேருக்கு புரிஞ்சிடும் பெரும்பாலும் நம்ம நடத்தும் பொழுது புரிஞ்சுரும் அலமது அல்லா அவர்கள் அல் செய்யிடும் அலமதுல்லா நல்ல உழைப்பை போட்டுக்கிட்டு இத்தனை பேர் புரிய வைக்கிறாங்க ஆனா எல்லாருக்குமே ஃபுல்லாவே புரியுமா ஒரு சில பேருக்கு ஃபுல்லா புரிஞ்சிருக்கும் ஒரு சில பேர் கொஞ்சம் புரிஞ்சிருக்கும் ஒரு சில பேர் சுத்தமா புரியாது எப்பவுமே நம்ம சுத்தமா புரியாத கேட்டகிரிலேயே நம்ம இருப்போம் இல்லையே அப்படி நம்ம பார்க்கும் பொழுது அப்போ ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமாக புரியும் அதனையும் தாண்டி எல்லாரையுமே கேட்டர் பண்ணக்கூடிய தான் எல்லாரையுமே புரிய வைக்கக்கூடிய தான் டீச்சர்கள் வந்து நடத்துவாங்க வாத்தியார்கள் ஆசிரியர்கள் நடத்துவாங்க இப்போ நாம் இதை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரு விஷயத்த படிக்கிறீங்க புரியலை ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் டீச்சர்கிட்டயே கேட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பெரும்பாலும் ஓரளவு குவாலிஃபைட் டீச்சர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி கேட்டால் வேறு விதத்தில் உங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுவாங்க இதுதான் ஃபர்ஸ்ட் டெக்னிக் அப்போ என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்க பல வழிகளில் இருந்து அந்த விஷயத்தை நம்ம அணுகக்கூடியவங்களா இருக்கணும் ஒரு உண்மையான ஒரு விஷயம் எது இது எப்படி நம்ம புரிஞ்சிக்கலாம் அப்படின்றத பார்க்கும் பொழுது வெறும் ஒரே ஒரு பக்கத்து ஒரு விஷயத்தை பார்க்காம இந்த பக்கம் என்ன இருக்கு இந்த பக்கம் என்ன இருக்கு இந்த பக்கம் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கும் பொழுது அந்த விஷயத்துடைய முழு வடிவம் வந்து நமக்கு கிடைக்கும் புரிந்து கொள்வதற்கு ஈஸியா இருக்கும் இப்போ மேக்ஸ் எடுத்துக்கிட்டோம் என்னடா இது ஏ பிளஸ் பி எங்கடா பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஒரு சின்ன ஒரு ஸ்கொயரை நம்ம போட்டு ஒரு நிலத்துல அளவிடணும்னு சொல்லி சொன்னா கூட ஏ பிளஸ் பி ஹோல்ஸ் தேவைப்படுது எங்க பயன்படுத்துறோம் அப்படின்றத வச்சு ஒரு சில பேர் இந்த ஏ பிளஸ் பி ஹோல்ஸ் சொல்லி கொடுத்துருப்பான் வேறு ஒரு மைண்ட் செட்டில் இன்னொருத்தங்க சொல்லிக் கொடுத்துருப்பாங்க இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு விதத்தை சொல்லிக் கொடுத்துருப்பாங்க இப்படி எல்லா வகையிலிருந்தும் ஒரு விஷயத்தை பற்றி நம்ம க கவனிக்கும்போது புரிஞ்சிக்கும் பொழுது அல்லாஹ் அதோடைய தெளிவு நமக்கு கிடைக்கும் புரிஞ்சு கொள்ளலாம் நல்ல முறையில் அதை மனநம் செஞ்சு இல்லை அதை புரிஞ்சுக்கிட்டு நல்ல முறையில் போய் எக்ஸாமில் எழுதலாம் சரி எப்படி நடைமுறைப்படுத்துகிறதுன்றதை பார்ப்போம் டீச்சர் நடத்துகிறாங்க புரியலை உங்களுக்கு தெரிந்த மொழியில் இருக்குதா ஒருதே ஒரே ஒரு தடவை புத்தகத்தை படித்து அது என்ன நடத்துறாங்களோ அது சம்மந்தமான விஷயத்த படித்து புரிஞ்சிக்க முடியுதான்றது பார்க்கணும் ரெண்டு மேம் நடத்துகிறாங்க டீச்சர் நடத்துகிறாங்க இல்லை சார் நடத்துறாங்க புரியலை படித்து பார்க்குறீங்க மறுபடியும் புரியலை மறுபடியும் முடிந்த வரைக்கும் டீச்சர் கிட்டே கேளுங்க ஒரு சில பேர் தயக்கம் இல்லாமல் கிளாஸில் கேட்பாங்க ஒரு சில பேர் தயக்கப்படுவீங்க தனியாக போய் கேளுங்க இந்த மாதிரி எனக்கு இந்த டவுட் இருக்குது எனக்கு புரிய வைங்க தனியாக புரிய வைப்பாங்க அழகாக புரிய வைப்பாங்க கண்டிப்பாக சரி அதுவும் நல்லால் முடியாது விரும்பும் அப்படின்னா கூட இருக்கவே இருக்கிறான் நம்முடைய ஃப்ரெண்டு உற்றத்தோலம் இருப்பான் அவன் வீட்டில் போய் படிப்பான் அந்த மாதிரிலாம் இருப்பான் அவங்ககிட்ட போய் கேளுங்க அவங்க ஒரு ஸ்டைலில் அவங்க புரிய வைப்பாங்க இது அடுத்து அடுத்து இதுவும் புரியல அப்படின்னா டியூஷனுக்கு போகக்கூடிய மக்கள் இருப்பீங்க அவங்கக்கிட்ட இதே டாப்பிக்கை மறுபடியும் கேளுங்க எந்த விஷயம் டஃப்பாக இருக்கோ எந்த விஷயம் புரியலையோ அவங்ககிட்ட மறுபடியும் கேளுங்க அவங்க வேறு ஒரு கோணத்தில் வேறு ஒரு மாதிரி உங்களுக்கு எக்ஸ்ப்ளைன் பண்ணுவாங்க அதுவும் புரியலனா இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த டைமுன்னு சொல்லி சொன்னோம் டீப் ஒர்க்குன்ற டைமை பற்றி நம்ம நிறைய சொல்லியிருப்போம் அந்த பதிவு இல்லாத மக்கள் கண்டிப்பாக அதை போய் பார்த்துட்டு வாங்க டீப் ஒர்க் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் இந்த ஆத்தர் ஒரு முக்கியமான ஒரு ஃபார்முலா சொல்கிறார் எவ்வளோ உங்களால் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபோக்கஸ்டான ஒரு விஷயம் உங்களுடைய ஒர்க் டன் ஜீரோ இன்டென்சிட்டியாக ஃபோக்கஸ் வச்சுக்கிட்டு நீங்கள் வாரில் ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு வேற ஒரு இடத்துல கவனம் இருந்தால் இவருடைய பார்வையில் பொறுத்த வரைக்கும் ஒர்க்கே பண்ணலை நீ நீ ஒன்றுமே பண்ணலை நீ வேஸ்ட்டு அப்படின்றார் முதல்ல நீங்கள் இருக்கிற இடத்துல சரியாக படிக்கிறதுக்கு தகுதிக்கு ஏற்படு போல மாத்துங்க அப்படின்றார் ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டா முக்கியமான விஷயம் நம்ம ஆளுங்க பெரும்பான்மையா நாங்க நிறைய எல்லாவுடைய வரலாறு நிறைய இடங்களுக்கு போய் இது நிகழ்ச்சிகள் நடத்தும் பொழுது நம்ம இந்த கேள்வியை கேட்போம் எங்க பா உட்காந்து படிக்கிறீங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி கேட்டா நாம பார்த்த வரைக்குமே எழுபதுல இருந்து எண்பது சதவீத மக்கள் பெட்ல தான் படிப்பாங்க என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டா ஹியூமன் பீங்ஸ் ஆர் பேசிக்கலி லேசி நம்ம எல்லாம் பேசிக்கலி சோம்பேறிங்க இது நம்மளுடைய அட்வான்டேஜுக்கு யூஸ் பண்ணுங்க இந்த லேசினஸ் அட்வான்டேஜுக்கு யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அட்டாமிக் ஆபீஸ்ல என்ன சொல்றாங்க செல்போனை தூக்கிட்டு போய் ஒரு இருபது செகண்ட் தாண்டி எடுக்கக்கூடிய இடத்துல போய் வச்சிருங்க அதுதான் பெஸ்ட் நீங்க போய் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா செல்போன் எடுக்கணும் ஏதாவது பேசணும்னு நினைச்சீங்கனாலும் இருபது செகண்ட் யாரு போய் எடுத்து வச்சு அதை ஆன் பண்ணி பார்த்து எப்படா முடியாதரா அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம் செல்போன் பக்கமே போக மாட்டோம் சுத்தி முத்தி புக்ஸா வச்சிருங்க ஆட்டோமேட்டிக்கா போர் அடிக்கும் ஏதாவது கான்செப்ட் புரியாது அப்படின்னா மைண்ட் அலைப்பாயும் உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய புக்ஸ் எடுப்போம் அந்த புக்ஸ் எடுத்து வேற டாபிக் படிக்க ஆரம்பிப்போமே தவிர படிப்போமே தவிர செல்ஃபோன் பக்கம் மற்ற விஷயத்து பக்கம் போக மாட்டோம் செல்ஃபோன்லாம் பயன்படுத்த வேண்டாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம் இது போல் புரியாத நேரத்தில் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டால் டீப் ஒர்க்கில் பயன்படுத்தாமல் டீப் ஒர்க் அல்லாத நேரங்களில் கேப் விடுவோம்ல அந்த நேரங்களில் போயிட்டு பத்து நிமிஷம் கேப் விடுறீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆகிட்டு பத்து நிமிஷம் கேப் எடுத்துட்டு அஞ்சு நிமிஷம் அந்த படிக்கிற இடத்துல இல்லாமல் வெளி இடத்துல அது சம்மந்தமான யூடியூப் வீடியோக்களை எஜுகேஷ்னல் கான்டென்ட்டை நம்ம பார்க்கலாம் இப்போ நீங்கள் சாட் ஜிபிடி இருக்குது சாட் ஜிபிடி சம்மந்தமாக எடுத்துருக்குறோம் இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது சாட் ஜிபிடி சம்மந்தமாக அது போல இடங்களில் போய் நீங்கள் அடிச்சு கேட்கலாம் உங்களுக்கு என்ன டவுட் இருக்கு அப்படியே சார்ஜ் கிட்ட கேட்கலாம் பிடிக்கிட்டே நீங்கள் டவுட்டு கேட்டீங்கன்னா அது வகையில் அது சொல்லும் சரி இந்த வகையில் எனக்கு புரியல வேற ஒரு வகையில் எக்ஸ்பிளைன் பண்ண அப்படின்னு சார்ஜ் பிடிக்க கேட்டால் அதையும் அது ஒரு வகையில் மறுபடியும் திருப்பி சொல்லும் இது போல் நீங்கள் கேட்டு ஒரே ஒரு விஷயத்துல நிறைய சோர்ஸஸ் வச்சு படிக்கும் பொழுது இதுதான் இது நம்மளால் க்ளீனாக புரிஞ்சிக்க முடியுது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம மனசில் ஆழமாக பதிவு வச்சுக்கோ இதுதான் அண்டர்ஸ்டாண்டிங் ஃப்ரம் வேரியஸ் சோர்சஸ் அப்படின்னு ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரு விஷயத்தை பற்றி படிக்கிறாங்க புரிஞ்சுக்கிறாங்க அதை நடைமுறைப்படுத்தி பார்க்குறாங்க செட் ஆகலையா இன்னொரு புத்தகத்தை எடுப்பாங்க அதுவும் செட் ஆகலையா இன்னொரு புத்தகத்தை எடுப்பாங்க அதுவும் செட் ஆகலையா இன்னொரு புத்தகம் எப்போ வரைக்கும் ரிசல்ட்டு கிடைக்கிற வரைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அதே போல் நீங்கள் புரியிற வரைக்கும் முயற்சி செஞ்சிங்கன்னா அது இம்பார்ட்டண்டான டாப்பிக்காக இருந்தால் கண்டிப்பாக நேரம் செலவு பண்ணுங்கள் மேக்ஸ் எனக்கு சுத்தமாக புரியல வரவே மாட்டேங்குது இந்த செம்ம இருந்தால் நான் பாஸ் ஆகிடும் அப்படின்னு வந்து அதிலேயே இந்த மாதிரி நேரத்தை செலவு பண்ணுங்கள் எங்கே அப்ளை பண்ணுறோம் எதுக்கு அப்ளை பண்ணுறோம் எப்படி இதை சால்வ் பண்ணலாம் இதுக்கு ஈஸியான வழி இருக்கா என்ன இருக்குது ஏது இருக்குது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஷால்லா இலகுவான முறையில் நம்ம இதை கொண்டு போயிடலாம் ஒரே விஷயமா இருக்கட்டும் கஷ்டமான விஷயமா இருக்கட்டும் புரியாத விஷயமா இருக்கட்டும் எல்லாவற்றையும் இது படிக்கலாம் இது வெறும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் கிடையாது கண்டிப்பாக ஒரு சில பேர் இப்போது நமக்கு எக்கனாமிக்ஸ்னால் என்னன்னு தெரில ஜிடிபின்னா என்னன்னு தெரில என்னப்பா ஜிடிபி என்னப்பா பொருளாதாரம் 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 வீழ்ச்சி வீழ்ச்சின்றாங்களே இந்த டைமில் என்னப்பா அப்படின்னா என்னப்பா காரணம் அப்படின்னா இது போல விஷயங்களை நீங்கள் வேறிய சோர்சஸ் மூலயமா நீங்கள் கேட்க கேட்க பார்க்க பார்க்க சம்மந்தமாக படிக்க படிக்க ஒரு விஷயம் பற்றியே முழுமையான ஒரு நாலேஜ் நமக்கு கிடைக்கும் இன்ஷால்லா இதை நம்ம நடைமுறைப்படுத்துவோம் படுத்த அதோடய சம்மந்தமான விஷயங்கள் நமக்கு தெளிவடைய அடைய நமக்கு இன்ஷால்லா படிக்கிறதுக்கு ஈஸியாயிரும் எக்ஸாம் எழுதுவதற்கும் இலகுவாக இருக்கும் இன்ஷால்லா வல்ல இறைவன் எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக துவா செய்யுங்க அதை நம்ம ஆரம்பத்துலேயே நம்ம சொல்லியிருக்கிறோம் துவா என்பது கண்டிப்பாக அல்லாஹ் தலா நமக்கு புரிய வைக்கக்கூடியவனாக இருக்கிறான் அனைத்து விஷயம் கற்றுக்கொடுத்ததும் அவன் தான் இன்ஷா அல்ல அவங்க துவா கேட்டு இது போல விஷயங்களை நடைமுறைப்படுத்துவோம் இன்ஷா அல்லா வல்ல இறைவன் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை நம்ம அனைவருக்கும் தந்தரம் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாகனுடைய இந்த உரையை முடித்துக்கொள்கின்றேன் நஸ்ஸலாமளி கரணம் தலைவர்காக இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவுஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்